கல் குணமாக மருந்து. பித்தப்பை கற்கள் எவ்வாறு உருவாகின்றன? பித்த சாறு கொலஸ்ட்ரால் மற்றும் பிலிருபின் போன்ற கழிவுகளை எடுத்துச் செல்கிறது. அவை இரத்த சிவப்பணுக்களில் உள்ள ஹீமோகுளோபின் முறிவின் விளைவாக பித்தப்பையில் கற்கள் உருவாகின்றன. பித்தப்பை கற்களின் வகைகள்: ஒன்று கொலஸ்ட்ரால் கற்கள், இரண்டு நிறமி கற்கள். பித்தப்பை கற்கள் எதனால் ஏற்படுகிறது? பித்தத்தில் அதிகப்படியான கொலஸ்ட்ரால் இருப்பது, பித்தத்தில் அதிகப்படியான கால்சியம் இருப்பது, பித்தப்பை சுத்தமாக இல்லாமல் இருப்பது. பித்தப்பை கற்களின் அறிகுறிகள்: காய்ச்சல் மற்றும் குளிர், வயிற்றுக் கோளாறுகள், மேல் மற்றும் நடுவயிற்றின் வலது பக்கத்தில் விலா எலும்புகளுக்கு கீழே அதிக வலி, குமட்டல் மற்றும் வாந்தி, கண்கள் மற்றும் தோல் மஞ்சள் நிறமாக மாறும், அஜீரணம், நெஞ்செரிச்சல், வலது தோள்பட்டை அல்லது முதுகில் வலி. பித்தப்பை கல் குணமாக மருந்து. பித்தப்பை கற்களை அறுவை சிகிச்சையின்றி பூரணமாக குணப்படுத்த பிரண்டை, சிறுபீளை, திராட்சை போன்ற பல மூலிகைகள் உதவுகின்றன. மேலும் இதனால் ஏற்படும் வயிற்றுக் கோளாறுகளை குணப்படுத்த திரிகுண எண்ணெய் என்ற மருந்து பயன்படுகிறது. இந்த மருந்துகள் அனைத்தும் பல வருடங்களாக பயன்படுத்தி பலன் பெற்ற மருந்துகளாகும். மருந்து தேவைப்படுபவர்கள் எழுநூற்றி எண்பது அறுநூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது ஒன்று என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.